ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீட்டிலே ஸ்க்ரப் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான ரெண்டே பொருள் தான், தேங்காய் நார், அதுக்கப்புறம் இந்த வலை, இந்த நெட்டு மாதிரி கொடுப்பாங்கல்ல உங்களுக்கு, ஃப்ரூட்ஸு இல்லைனா ஆனியன் இந்த மாதிரி கடையில் நீங்கள் வாங்கும்போது கொடுப்பாங்க. இந்த ரெண்டே பொருள் மட்டும் போதும். தேங்காய் நாரை வந்து நீங்கள் நல்லா பிச்சு பிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி அப்படியே நின்றும். நீங்கள் இது மாதிரி பிச்சு பிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தேவையான ஷேப்பில் அது கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த தேங்காய் நாரை எடுத்து உள்ளே அந்த வலைக்குள்ளே நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி இன்சர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப் கொடுத்துட்டு நீங்கள் டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. இழுத்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா இழுத்து டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த தேங்காய் நார்லேருந்து அந்த டஸ்ட்லாம் கீழே விழுகும். அப்புறம் அந்த தேங்காய் நார் கூட வெளியில் வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் அந்த வலை லென்த்தாக தானே இருக்கும் நம்மளுக்கு, அதை வந்து நீங்கள் ரிவர்ஸில் திருப்பி அப்படியே மறுபடியும் ஒரு ஒரு இழுத்து வச்சு ஒரு முடிச்சு போட்டு விட்ருங்க. முடிச்சு போட்டுட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா ஒரு செட்டிலாக ஒரு இடத்துல அப்படியே நின்றுக்கும். உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நல்லா அமுக்கி இழுத்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் முடிச்சு போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் வேணா வேணா உங்களுக்கு வேணான்னா கட் பண்ணிக்கலாம். இல்லை அது ஒன்றும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அது கட் பண்ணால் கூட கையில் குத்துற மாதிரி இருக்கும். நீங்கள் அது அப்படியே நீங்கள் இன்னொரு நான் ஐடியா பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரிவர்ஸில் அப்படியே திருப்பிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வேணால் ஒரு ஆணியில் மாட்டுறதா இருந்தால் கூட மாட்டிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த ஸ்க்ரப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, பாத்திரம் விளக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ ஒரு இடத்த க்ளீன் பண்ணணும், நம்ம இப்போ சிங்க் வந்து க்ளீன் பண்ணுறோம்னு வைங்களேன், நம்ம பாத்திரம் விளக்குறதே யூஸ் பண்ண மாட்டோம். தனியாக அதுக்குன்னு ஒரு ஒரு ப்ரஷ் வாங்கி வச்சுருப்போம் ஏதாவது. நீங்கள் அதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சன் மேடை இருக்குல்ல, கவுண்டர் டாப், அதை கூட க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.